ஆராத்யோ பகவான் व्रजेशतनयस् தத்தாம விருந்தாவனம் ரம்யா காச்சித் உபாசன व्रजवधू வர்கேன வா கல்பிதா ஸ்ரீமத்பாகவதம் பிரமாணமமலம் பிரேம புமோ அர்த்தோ மகான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபோர் மதமிதம் தத்ராதார ந பரஹ. இந்த ஸ்லோகமானது சைத்தன்ய மஞ்சுஷா அப்படின்ற ஒரு கிரந்தத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீநாத் சக்கரவர்த்தி அப்படின்றவர் எழுதினார். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சைத்தன்ய மகாபிரபு இந்த கலியுகத்தில் தோன்றிய பிறகு அவர் என்ன சொல்ல வந்தார், அவர் சொல்ல வந்த அந்த உபதேசங்களுடைய சாரத்தை வந்து இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, மொத்தம் 5 விஷயங்கள் இதில் பற்றி பேசுறார். இந்த 5 விஷயம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சொல்ல வந்த விஷயம். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு யாரு? ராதாகிருஷ்ணனுடைய தோன்றிய அவதாரம். ராதாகிருஷ்ண பிரணய விகிருதி அஹ்லாதினி சக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ சைத்தன்ய மகாபிரபு சொல்லக்கூடிய 5 முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொல்றார். முதல்ல ஆராத்யோ பகவான் விரஜேச்ச தனயஸ். இந்த உலகத்துல ஒருத்தர் நம்ம வழிபடக்கூடிய தெய்வம்னு ஒன்று இருக்கு அப்படின்னா அது யார் அப்படின்னா விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர், நந்த மகாராஜனுடைய புதல்வனான அந்த கிருஷ்ணர். மற்ற கிருஷ்ணரை பத்தி சொல்ல அவர் எந்த கிருஷ்ணரை சொல்றார்? விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் தான் வழிபாட்டிலேயே மிக உயர்ந்த வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆராத்யோ பகவான் பிரஜேஷ தனயஸ் தத்தாம விருந்தாவனம். இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த இடம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது என்னது? விருந்தாவனம் அப்படின்னு சொல்லி சொல்றார். மூணாவது சொல்றார், ஸ்ரீமத் பாகவதம் பிரமாணம் அமலம். இருக்கிறதுலே மிக உயர்ந்த பிரமாணம். பிரமாணம்னா என்னது? பிரமாணம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, எந்த ஒரு பொருளை கொண்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோமோ அதுக்கு பேரு பிரமாணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பிரகிருஷ்ட ரூபேன மானயதி இதி பிரமாணஹ. நான் இதை பேப்பர் என்று தெரிஞ்சுக்கிறேன். எப்படி தெரிஞ்சுக்கிறேன்? என்னுடைய கண்ணால தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ஒவ்வொரு விஷயம் என்ன பண்ணணும், நம்ம சாட்சியை வச்சு தெரிஞ்சுக்கிறோம், ஒரு பொருளை உபயோகப்படுத்தி தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு இல்லையா, கருவி, ஒரு பொருளை தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கக்கூடிய கருவிக்கு பேரு பிரமாணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அதே போல யார் ஒருத்தர் பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு இருக்கிறதுலே மிக உயர்ந்த பிரமாணம் என்னவா? ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்ரீமத் பாகவதம் பிரமாணம் அமலம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் என்ன சொல்றார்? பிரேமஹா புமர்த்தோ மகான்.
அதாவது நம்மளுக்கு சொல்றக்கூடிய புருஷார்த்தம். புருஷார்த்தம் அப்படின்னா புருஷர்களால அர்த்திக்கப்பட வேண்டியது, புருஷர்களால இயக்கப்பட வேண்டியது, புருஷர்களால் அடையப்பட வேண்டியவை நான்கு இருக்கு வேதங்கள். மனிதனா பிறந்தான் அப்படின்னா அவன் இந்த நாலு விஷயத்தை செய்யணும். என்னென்னது? தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். இது நாலும் சேர்ந்ததுதான் மனித வாழ்க்கை. இது நாலும் இல்லை அப்படின்னா அது மிருக வாழ்க்கை. சாஸ்திரம் ரொம்ப தெளிவா சொல்லிடுச்சு. ஒரு மனுஷனுக்கு உண்டான குறிக்கோள் என்னடா இருக்கணும் அப்படின்னா, யாராவது உங்ககிட்ட கேட்டாங்கன்னா மனிதனுக்கு உண்டான குறிக்கோள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நான்கு விஷயங்கள்: தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். அறம், பொருள், இன்பம், வீடு. இந்த நான்கு விஷயத்தை யார் ஒருத்தர் தெரிஞ்சுக்கலையோ, இந்த நான்கு விஷயத்துக்கு யார் ஒருத்தர் பிரயாசப்படலையோ, இந்த நான்கு விஷயத்துக்கு யார் ஒருத்தர் முயற்சி பண்ணலையோ, அப்படிப்பட்ட வாழ்க்கையானது மிருக வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா இங்க என்ன சொல்றார் சைதன்ய மகாபிரபு? அந்த நாலுக்கும் மேல இன்னொன்னு இருக்குன்னு சொல்லி சொல்றார். என்னது? பிரேமஹா புமர்த்தோ மகான். அஞ்சாவது விஷயம் ஒன்று இருக்கு இந்த உலகத்தில் அடையப்பட வேண்டிய விஷயம். அது என்னது? கிருஷ்ணர் மேல நம்ம வளர்த்துக்கக்கூடிய அந்த பிரேமை, கிருஷ்ணர் மேல நம்ம வளர்த்துக்கக்கூடிய அன்பு, பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ இந்த அஞ்சு விஷயத்தை தான் என்ன பண்றார் சைத்தன்ய மகா.